மேலறை தியானம், செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் கிறிஸ்டினா டினோட்டோ, மென்டோசா, அர்ஜென்டினா. தலைப்பு: ஆச்சரியமான ஒரு சந்தர்ப்பம். வாசிக்க வேண்டிய வேத பகுதி கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் தொடங்கி 29ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். எனது கணினியுடன் இணைந்த அச்சு இயந்திரம் திடீரென்று வேகமாக வேலை செய்து பல பக்கங்களை ஒரே நேரத்தில் இழுத்து நின்றுவிட்டது. ஞாயிறு ஆராதனைக்கு தேவையான சில குறிப்புகளை அதிலே பதித்திருந்தேன். வழமையாக திருத்துபவரிடம் கொண்டு போனேன். அவர் அடுத்த நாள் வரும்படி சொன்னார். அடுத்த நாள் போனேன். திருத்தியதற்கு பணம் கொடுத்தேன். அவர் வேண்டாம், நான் வாலிப வயதை கடந்த பின்தான் கடவுளை அறிந்தேன். அது எனக்கு ஆசீர்வாதமாகி எனது வாழ்க்கையை மாற்றிவிட்டது. எந்திரத்தில் சிக்கியிருந்ததில் நீங்கள் பதித்திருந்ததை வாசித்தேன். கடவுள் தொடர்ந்தும் என்னை ஆசீர்வதிப்பதாக தெரிகிறது. நான் பெற்றுக்கொண்டதை உங்களுக்கு தருகிறேன் என்றார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதுவரை எமது விசுவாசத்தை பற்றி அவருடன் நான் பேசியதில்லை. ஆனால் இன்று பேசுவதற்கு அது ஒரு சந்தர்ப்பமாக இருந்தது. கடவுளின் பிரசன்னத்துக்காக நன்றி சொல்லி அவருடன் ஜெபித்தேன். நாங்கள் இருவரும் கடவுளுடைய பிள்ளைகள் என்ற உறுதியை அன்று பெற்றோம். ஜெபம். அன்பான கடவுளே, புதிய விசுவாசிகளை சந்திக்க நீங்கள் தருகிறதற்காக நன்றி. சந்தித்தும் விசுவாசத்தை பகிர்ந்து கொள்ளாமல் இருந்ததற்காக மன்னியுங்கள். விசுவாசிகளை சந்தித்து பேசி கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சி அடைய எங்களை வழிநடத்துங்கள். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம், ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: தினமும் ஆசீர்வாதங்களால் கடவுள் என்னை ஆச்சரியப்படுத்துகிறார். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.